ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகிற்கு மிக உயர்ந்த விருதாக, பரிசாக பாராட்டப்படுகிற, போற்றப்படுகிற நோபல் பரிசு. அதை நீங்கள் அறிவீர்கள். இந்த பேரழிவு இவ்வளவு பெரிய அழிவை தரக்கூடியதை நீங்க நன்கு பாருங்கள். அதாவது நன்கு கட்டிய மதில் சுவரை, கான்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி பாயும் என்கிறார்கள் அணுக்கதிர். நன்கு கட்டப்பட்ட மதில் சுவரையே லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழிக்கும் என்றால் சாதாரண மனித உடல் எம்மாத்திரம் என்று பாருங்கள். அணு உலை வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் உடன் பிறந்தவர்களே, வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அணு உலையை குளிர்விக்க வேண்டிய அவசியம் இருக்காதால் கடற்கரை ஓரங்களிலேயே நீர் நீர்நிலை பகுதி எங்க இருக்கோ அங்கேயே கட்டுவான். அந்த அணு உலையை குளிர்விக்கணும். அதுக்கு தண்ணீரை பீச்சி அடிச்சுட்டே இருக்கணும். அப்படி பீச்சி அடிச்சுக்கு அந்த குளிர்விச்சு வெளியே வர்ற தண்ணியை கடலுக்குள்ள விடுவான். கடலுக்குள்ள அந்த நீர் போறதெல்லாம் எல்லா உயிரினங்களும் நஞ்சாகி சாகும். அதை நாம் குடிப்போம். அதை அந்த மீனை நாம் உண்ணுவோம். உங்களுக்கு தெரியாத பெசன்ட் நகரில் பல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. அது குறித்து ஒரு தொலைக்காட்சி வாதம் பண்ணல, ஒரு தலைவனும் அறிக்கவில்லை. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட திமினங்கள் திமிங்கலங்கள் செத்து வெளியேறிச்சு. அது கேட்டால் அது பாதம் மாறிடுச்சுன்றான். பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கடலுக்குள்ளே வாழ்கிற ஒரு உயிரினம் பாதம் மாறி போறதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் தலைவர்களா ஒவ்வொரு மா தேர்தலுக்கும் ஒவ்வொரு பாதையாக மாறிக்கொண்டு போவதற்கு திமிங்கலங்கள் என்ன இந்த அரசியல் கட்சி தலைவர் போலயா? போன வாரம் பேசியதை இந்த வாரம் பேசுவதில்லை. ஒருத்தர் போன வாரம் ஒரு கட்சியில் இருக்கிறார், இந்த காலையில் அதிகாலையில் எங்கிருப்பார் என்று தெரியவில்லை. கூட படுத்திருந்தவன் தேடுகிறான், அவர் வேற கட்சி தலைவரோடு மாலை போட்டு நிற்கிறார். இந்த கொடுமையில் இருக்கிறது. இதை நன்கு கவனியுங்கள். இந்த தண்ணீர் அணு உலையை குளிர வைக்கிற தண்ணீர் வெளியேறுகிற போது அந்த தண்ணீர் தரையிலே பட்டு முளைக்கிற புல்லை மாடு தின்று மாடு தின்று மாடு பால் கறக்கும் போது பாலை பீச்சி அதை நெய்யாக எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சு வச்சு ஒரு இருட்டு அறைக்குள் மின்சார ஒரு அறைக்குள் வைத்து மின்சாரத்தை எல்லாம் அணைத்து விட்டு நடு அறையிலே அந்த போத்தலை நீங்கள் வைத்து விட்டால், அந்த பாட்டிலை வைத்து விட்டால் பளிச்சென்று பகல் போல் எரியுங்கிறான்.